வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். கங்கை கொண்ட சோழபுரத்தில் மாமன்னன் ராஜராஜ சோழன் அவர்களின் உருவம் பொறித்த நாணயத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளியிட்டார். சென்னை அப்போலோ மருத்துவமனையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 7 நாள் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு வீடு திரும்பினார். சென்னை மெரினா கடற்கரை அருகே உள்ள விவேகானந்தர் இல்லம் அருகே உள்ள பேருந்து நிறுத்தத்தை 1 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்த பெருநகர சென்னை மாநகராட்சி திட்டமிட்டுள்ளது. காவிரி பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அரக்கோணத்திலிருந்து NDRF படையினர் 25 பேர் ஈரோடு மாவட்டத்திற்கு விரைந்தனர். திமுக MP CN Annadurai உள்ளிட்ட 17 எம்பிக்களுக்கு சன்சத் ரத்னா விருதிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். OPS அவர்களின் மாநாட்டில் பங்கேற்பேன் என்று டிடிவி தினகரன் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை ஆவடியில் வருகின்ற 2ஆம் தேதி நடைபெறும் நலம் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு முகாமை அமைச்சர் நாசர் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார். கங்கை கொண்ட சோழபுரத்தில் இன்று நடைபெறும் முதலாம் ராஜேந்திர சோழன் முப்பெரும் விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்க உள்ளார். இதற்காக கங்கை கொண்ட சோழபுரத்தில் தனி விமானத்தின் மூலம் வந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரோட் ஷோவில் பங்கேற்றார். அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த பிறகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று நேரில் சந்தித்தார். மேலும் இச்சந்திப்பின் போது மேற்கண்ட இந்த 3 கோரிக்கைகளுடன் மனு அளித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. கோவையிலிருந்து வாரணாசி அயோத்திக்கு வருகின்ற ஆகஸ்ட் 26ஆம் தேதி சிறப்பு விமான புனித யாத்திரை அழைத்து செல்லப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோவில் திருவிழாவை முன்னிட்டு செங்கல்பட்டு மாவட்டம் மற்றும் விருதுநகர் மாவட்டத்திற்கு நாளை உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. 3500 கோடி ரூபாய் மதுபான ஊழல் வழக்கு தொடர்பாக ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுக்கு சொந்தமான அலுவலகத்தில் சிறப்பு புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் சோதனை நடத்தி ஆவணங்களை எடுத்து சென்றனர். ஒகேனக்கல் காவிரியாற்றின் நீர்வரத்து வினாடிக்கு 57,000 கனஅடியாக அதிகரித்துள்ளது. திருச்சி தாம்பரம் இடையே இயங்கும் சிறப்பு விரைவு ரயில் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 30ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. உலகின் மிக நம்பிக்கைக்குரிய தலைவர்களுள் முதலிடத்தை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பெற்றுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தென்காசி மாவட்டத்தில் பெய்த மழையால் அடவி நயினார் அணை இரண்டாவது முறையாக நிரம்பியது. தூத்துக்குடியில் வின்பாஸ்ட் மின்சார வாகன உற்பத்தி ஆலையை வருகின்ற 31ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க உள்ளார். வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2 நாள் பயணமாக தமிழகத்திற்கு வருகை தந்துள்ளார். தமிழ்நாட்டின் உள்கட்டமைப்பை மேம்படுத்த மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை பெருநகர் குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியம் சென்னையில் வருகின்ற 30ஆம் தேதி முதல் 1ஆம் தேதி வரை குழாய்கள் மூலம் வழங்கப்படும் குடிநீர் விநியோகம் 7 மண்டலங்களில் நிறுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் ஓணம் பண்டிகையை முன்னிட்டு 15 பொருட்கள் அடங்கிய சிறப்பு தொகுப்பு வழங்கப்பட உள்ளதாக கேரள அரசு அறிவித்துள்ளது.
தூத்துக்குடி விமான நிலைய வளாகத்தில் நடைபெற்ற பிரம்மாண்ட விழாவில் பங்கேற்ற பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பல்வேறு திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரில் சந்தித்து பேச உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வருங்கால வைப்பு நிதி குறைதீர் முகாம் மேற்கண்ட இந்த 10 இடங்களில் நாளை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உடுமலை அருகே உள்ள திருமூர்த்திமலை பஞ்சலிங்க அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. 450 கோடி ரூபாயில் கட்டப்பட்ட தூத்துக்குடி விமான நிலையத்தின் புதிய முனையத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்துள்ளார். உலக பிரசித்தி பெற்ற தூத்துக்குடி தூய பனியமாதா பேராலய திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை 150 தொகுதிகளில் இலக்கை எட்டிய இன்பச் செய்தி கிடைத்தது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் இந்த ஆண்டு ஜனவரி முதல் ஜூன் மாதம் வரை 1,29,00,000 பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்த நிலையில் உண்டியல் காணிக்கையாக 666 கோடி ரூபாய் கிடைக்கப்பட்டுள்ளதாக தேவஸ்தானம் தகவல் தெரிவித்துள்ளது. நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் ஆகஸ்ட் 2ஆம் தேதி தொடங்கப்பட உள்ளதாக சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் ஆன்லைனில் ஸ்ரீனிவாசா திவ்ய அனுகிரக ஹோமம் டிக்கெட்கள் வழங்கப்படும் என்று திருமலை திருப்பதி தேவஸ்தானம் அறிவித்துள்ளது. குன்னூர் அருகே கரிமரா பகுதியில் அரசு பேருந்து சேவை மீண்டும் துவங்கியதால் கிராம மக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். திருவாரூர் மாவட்டத்தில் இதுவரையில் 3 கட்டமாக நடைபெற்றுள்ள உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மகளிர் உரிமை தொகைக்காக 9828 விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் அமர்நாத் குகை கோயிலுக்கான யாத்திரை கடந்த 3ஆம் தேதி தொடங்க நிலையில் ஆகஸ்ட் 9ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்நிலையில் 3,60,000 பக்தர்கள் பனிலிங்க சிவபெருமான் சுவாமியை தரிசனம் செய்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய வம்சாவளியை சேர்ந்த சுந்தர் பிச்சை அவர்கள் உலக கோடீஸ்வரர் பட்டியலில் இடம் பிடித்துள்ளார். மருத்துவ பணிகள் தேர்வு வாரியம் மூலம் அரசு மருத்துவமனையில் விரைவில் 2794 செவிலியர் உதவியாளர்கள் நியமிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 400 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 73,280 ரூபாயாகவும் ஒரு கிராம் 9,160 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனை அடுத்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 200 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 126 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பராமரிப்பு பணிக்காக கடந்த ஒரு மாதத்திற்கும் மேலாக மூடப்பட்டிருந்த ஊட்டி சூட்டிங் மட்டம் நேற்று திறக்கப்பட்டது. கோவையில் 5 சுங்கச்சாவடிகள் மூடப்பட்டு மதுக்கரை டோல்கேட்டில் மட்டும் கட்டணம் வசூலிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கொடைக்கானலில் விதிகளை மீறிய 2 விடுதிகளுக்கு அதிகாரிகள் சீல் வைத்தனர்.
கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் விடுபட்டவர்கள் வருகின்ற நவம்பர் 15ஆம் தேதி வரை உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழகம் முழுவதும் 10,000 சிறப்பு முகாம்களில் நடத்தப்பட்ட விண்ணப்பங்கள் மீதான பரிசீலனை தொடங்கியுள்ளது. நடப்பாண்டில் மேட்டூர் அணை நான்காவது முறையாக முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. கமலஹாசன் அவர்கள் உட்பட 4 பேர் மாநிலங்களவை உறுப்பினராக தமிழ் மொழியில் பதவியேற்றுக் கொண்டனர். இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்களின் தலைமையில் பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் 284வது குழும கூட்டம் நடைபெற்றது. வருகின்ற ஆகஸ்ட் 3ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை தமிழ்நாடு முழுவதும் திறந்த வெளி வாகனத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள அனுமதி கோரி டிஜிபி அவர்களுக்கு தேமுதிக பொருளாளர் LK Sudhish அவர்கள் கடிதம் அனுப்பியுள்ளார். சென்னை அம்பத்தூரில் நடைபெற்ற அரசு விழாவில் 6007 பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டாக்களை அமைச்சர்கள் வழங்கினார். MBBS BDS மருத்துவ படிப்பிற்கான தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டது. மருத்துவ படிப்பிற்கான அரசு ஒதுக்கீட்டு இடங்களுக்கான தரவரிசை பட்டியலை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் வெளியிட்டார். வருகின்ற ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரை இதழியல் முதுநிலை பட்டய படிப்பிற்கு விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொளத்தூரில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் அமைச்சர் சேகர்பாபு மற்றும் மேயர் பிரியா ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். தமிழகத்தில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின் 20 லட்சம் பேருக்கு குடும்ப அட்டை வழங்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். 12ஆம் வகுப்பு துணைத் தேர்வு எழுதிய மாணவர்கள் இன்று முதல் மதிப்பெண் பட்டியலை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.